நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ போராட்டங்கள். இந்த பக்கம் போனா போராட்டம், அந்த பக்கம் போனா போராட்டம். ஏங்க ஏன்னு நிறைய பேர் கேட்கலாம், ஏன் வாழ்க்கையில் மாத்திரம் ஏன் இவ்வளோ போராட்டம், ஏன் தொடர்ந்து போராட்டம், ஏன் தொடர்ந்து இளைப்பாறுதல் இல்லாத ஒரு போராட்டம்? உன் மேலதான் ராஜரீகம் இருக்கிறது. எங்கெல்லாம் ராஜரீகம் இருக்கிறதோ அங்க கடுமையான போராட்டங்களை நாம் சந்திக்க வேண்டியது இருக்கு. சும்மாக்கிறவனுக்கு போராட்டம் கிடையாது. ஆளுகை இருக்கிற இடத்துல தான் போராட்டம். அரசாட்சி இருக்கிற இடத்துல தான் போராட்டம். உன் மேல கிருபை இருக்கிறதுனால தான் போராட்டம். உன் மேல அபிஷேகம் இருக்கிறதுனால தான் போராட்டம். ஏன்னா நீ உனக்குள்ள இருக்கிற அபிஷேகம் அவனுடைய ராஜ்யத்தை அழிச்சுக்கிட்டே இருக்கிறது. சாத்தானுடைய கிரிகளை அழிச்சுக்கிட்டே இருக்கிறது. அந்த தேசத்துக்கு நீ அதிகாரியா இருக்கிற, அதனால்தான் போராட்டம். ஏன் லூக்கா சேகருக்கு போராட்டம் வருது? தேசத்தின் எழுப்புதலுக்காக கர்த்தர் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். அதனால போராடுறான், போராட்டம். ஆமென், ஹல்லேலூயா. எல்லா போராட்டங்களையும் ஓய பண்ணுவார். ஆமென் சொல்லுங்களேன். கடைசிய சத்துரு போராடி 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 தாவீதை கொல்லணும், ஈசாயின் மகனை விடக்கூடாது. பாருங்க, தேடுறாங்க தேடுறாங்க. வேதம் சொல்லுது, எவ்ரிடே அனுதினமும் சவுல் தாவீதை தேடினான் என்று வாசிக்கிறோம். எவ்ரிடே ஒரு அரசாங்கமே தேடுதுங்க. அவர் சொல்றார், தாவீது சொல்றார், நான் என்ன ராஜா, என்ன தேடுறதுக்கு நான் என்ன, நான் செத்த நாய், நான் ஒரு தெள்ளு பூச்சி, ஏன் என்னை இப்படி வேதனைப்படுத்துறாரு? நான் ஒரு பாவம் செய்யல, ஆனா உனக்குள்ள ராஜ மேன்மை இருக்கிறது. ஹல்லேலூயா. சவுல் இல்ல, சவுலுக்குள்ள இருந்த பொல்லாதாவி போராடுது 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 போராடுது, எப்படி ஆகல? ஏன்னா இந்த தாவீதின் வம்சத்துல தான் ஒரு பெரிய ராஜரிகம் எழும்ப வேண்டும் என்பது திட்டம். உன் மேல பெரிய திட்டம் இருக்குது. பக்கத்துல பார்த்து உங்க மேல ஒரு பெரிய திட்டம் இருக்குது. அந்த திட்டம் இருக்கிற வரையிலும் உங்களோட சத்துரு போராடுவான். திட்டம் இல்லைன்னா போராட மாட்டாங்க. உன் மேல தேவ திட்டம் இருக்கிறது, தேவ சித்தம் இருக்கிறது. அல்லேலூயா. கடைசியா போராடி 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 அவர் சொல்லிட்டு போனா, என் மகனாகிய தாவீது, நீ கட்டாய ராஜாவாக ஆவாய். ஆமென். கடைசியா யார் சொல்லிட்டு போறான்? சாத்தான் சத்துரு சொல்லிட்டு போறான், தாவீது நீ கட்டாயம் ராஜாவாயிடும். ஏன்னா அவன் போராடி போராடி தளர்ந்து போயிட்டான். ஆமென். நீங்க போராடி போராடி ஜெயிச்சுட்டே வரீங்க. ஆமென். கடைசி ஜெயம் என்ன தெரியுமா? ராஜ மேன்மைக்குள்ள உங்களை கொண்டு வந்து நிறுத்தும். ஆமென், ஆமென் சொல்லுங்கள். ஹல்லேலூயா. போராட்டத்தின் உச்சகட்டம் ராஜ மேன்மை. ஆமென். நீ ஆமென் சொல்லுங்க, ராஜ மேன்மை அடைவாய். ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுவோமா?